வணக்கம். Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா,
தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடிக்கா.
மக்கள் நாயகன் ராமராஜன் சார் நடித்த வில்லுப்பாட்டுக்காரன் இந்த திரைப்படம் எடுத்துகிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
கல்யாணத்தன்னைக்கு உங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாருடா.
அன்னைக்கு அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையா?
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
பாலையிலே சோலையிலே
ராணி மேடம் நடிச்சிருப்பாங்க.
சோலை மலையோரம் சோல குயில் பாடும்.
இந்த திரைப்படத்தில் ராமராஜன் சார் ஒரு வில்லுப்பாட்டு கலைஞராக நடிச்சிருப்பாருங்க.
மின்னலை பின்னிடும் கண்கள் இரண்டில் மீன்கள் இரண்டாட.
ஒரு நாள் அவரோட சொந்த ஊரிலே ஒரு வில்லுப்பாட்டு கச்சேரி நடத்துவாருங்க.
தானதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு தானதந்தத்தோடு.
ராமராஜன் சாரோட பாட்டை கேட்டு ஒருத்தருக்கு சாமி வந்து ஆடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. சாமி வந்தவர்கிட்ட ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன உனக்கு குறை சொல்லு சாமின்னு கேட்பாங்க.
ஊருக்குள்ளதானடா திருவிழா நடத்துறீங்க, தீபம் கொளுத்துறீங்க, எல்லைய மறந்துட்டீங்களேடா.
ஆனால் ஊருக்குள்ளே தானே திருவிழா செய்கிறீங்க, ஊருக்கு எல்லையில் இருக்கக்கூடிய பெரிய கோயிலை பாழடைய விட்டீங்களாடான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அடே, நான் குடியிருக்கிற பெரிய கோயிலை மறந்துட்டீங்களேடா.
அம்மா, அந்த கோயில்
கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
முதல்ல கோயிலை கட்டி முடிங்கடா, நான் உங்களை எல்லாரையும் வாழ வைப்பேன்டா.
இந்த திரைப்படத்தில் ஒரு புகழ்பெற்ற பாடல் வருங்க.
கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ.
இந்த பாடல் காட்சி ஆரம்பிக்கும் போது ராமராஜன் சார் சொல்லுவார்,
சபையோர்களே, இப்ப நான் பாட போறது ஒரு பொண்ணை பத்தி.
அந்த அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை என்ற வார்த்தையும் சொல்லுவாருங்க அவர்.
வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்ல.
அப்படிப்பட்ட அழகா கொஞ்சம் வேணா வாரியாசி.
இந்த பாடலில் அவன் கால அழகும் கண்ட மேலழகும் என்ற அற்புதமான வரிகள் கூட இடம்பெற்றிருக்குங்க.
அவ மேலழகும் தண்டக்கால் அழகும்.
கோடமழை கொண்டு வரும் கூந்தல் என்கிற மேகம் என்ற வரி கூட இடம்பெற்றிருக்குங்க.
கோடமழ கொண்டு வரும் கூந்தலென்கிற மேகம்.
பாதம் தொடும் பூங்கொலுசு தானம் தந்தோம் பாட என்ற வரி கூட இடம்பெற்றிருக்குங்க.
பாதம் தொடும் பூங்கொலுசு தான தந்தோம் பா.
தேர் நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா, ஊர் உலகில் அவளை போல தேர் வருமா.
நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா.
பூத்ததையா பூவு அது கையழகு, தூக்குதையா வாசம் அது மெய்யழகு.
பூத்ததையா பூவு அது கையழகு.
இப்படியெல்லாம் வர்ணிச்சு பாடின அந்த பேரழகு யாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமான்னு சொல்லி ராமராஜன் சாரே கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
இதுவரைக்கும் நான் வர்ணிச்சு பாடின அந்த அழகு யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறது
கால் அழகு மேலழகு கொலுசுன்னு எல்லாத்தையும் பாடிட்டு சொல்லுவாரு பாருங்க ஒரு வார்த்தை.
சுந்தர சோழபுரத்துல கோயில் கொண்டிருக்கிற வடிவாம்பாதான் அந்த பேரழகி.
வடிவாம்பிகை குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெரிய கோயில் இன்றைக்கும் எப்படி இருக்கும்?
இசை வீடுங்கிறது இசை திண்ணையில தெரியுது, இசை தெருவுல தெரியுது. என்ன
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்னைய கணக்கு படி பார்த்தா முப்பத்தி ரெண்டு வருடங்கள். முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
பாட்டு பிரமாதமா படிப்பேன்.
படிப்பீங்களா? பாட மாட்டீங்களா?
செங்கல்பட்டு மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட தாம்பரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் இந்த ஊரில் தேனுபுரீஸ்வரர் என்ற ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இந்த சிவன் கோயிலில் தான் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய அம்மன் கோயிலாக காமிச்சிருப்பாங்க.
ஏழைகள் காதுகளில் செந்தேனள்ளி சேர்க்கிற
இந்த கோவில் சென்னையின் புதிய பேருந்து நிலையமான கிளாம்பாக்கத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் தாம்பரத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்குங்க.
இன்னும் தாடி எடு, இல்ல வேட்டு சட்டை மாத்து. அவர் மாதிரி வேஷம் போடுறியா நீ?
முதல் கட்ட காட்சியில் அந்த கோயில் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்தினுடைய படிக்கட்டில் எல்லாம் நடந்து வர மாதிரி தாங்க அந்த காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து எல்லாம் தலை தெளிக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ராமராஜன் சார் மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாம் நடந்து வர மாதிரி ஒரு காட்சியை இப்போ நீங்கள் பார்க்குற இதே இடத்துல எடுத்திருப்பாங்க. இந்த கோபுரத்துக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டு தேங்காய் உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. கோயிலுக்குள்ளே வரும்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துலலாம் செடி முளைஞ்சிருக்க மாதிரி ஒரு செட் பண்ணி காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி மண்டபத்தை க்ளீன் பண்ணுற மாதிரியும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. நந்தி மண்டபம் கலர் மட்டும் மாறி இருக்குங்க, மற்றபடி எல்லாம் அப்படி தாங்க இருக்குது. அம்மன் சிலை மேலே பாம்பு இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பயப்படாதீங்க, இது அம்மனுடைய ஆபரணம்.
ஆனால் இது அம்மன் கோயில் கிடையாதுங்க, சிவன் கோயிலுங்க. இதில் அம்மன் கோயில் மாதிரி இந்த திரைப்படத்தில் காமிச்சிருப்பாங்க.
வடிவாம்பாங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி அம்மா பாக்குறதுக்கு எவ்வளவு அம்சமா இருக்காங்க பாத்தீங்களா?
கோயில் கட்டுறதை பற்றி ஊர் மக்கள்லாம் ஒன்றா வந்து பேசியிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மரம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மரம் தாங்க.
நிலைய பார்த்தா இது எப்படி கட்டி முடிக்க போறோம்னு நினைச்சாலே பயமா இருக்கியா.
ராமராஜன் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த மரத்துக்கள் தாங்க எடுத்திருப்பாங்க.
வச்சு காசு குவிக்கணும்னா இசைஞானி இளையராஜா விட்டா வேற ஆள் இல்லைங்க.
மற்றொரு காட்சியில் பின்பக்கமாக நீங்கள் பார்க்குற அந்த கோயில் நல்லா தெரிஞ்சிருக்குங்க.
உன் பாட்டை கேட்டுதான் அம்பாளே வந்தா. உன் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்லு.
நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. அதில் ரெண்டு மரம் தெரியுதே, இப்போ நீங்கள் ஒரு மரம் தான் காமிக்கிறீங்களேன்னு பாருங்கள். இன்னொரு மரத்தையும் தான் காமிக்கிறேன் பாருங்கள். சைடில் தட்டு பாருங்கள், இதாங்க இன்னொரு மரம்.
ஊர்ல வரி போட்டு அதுல வர்ற பணத்துல கோயில சுத்தம் கூட பண்ண முடியாதுங்களே.
இந்த மரம் இந்த கோயில் குளம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குளத்துக்கு பக்கத்திலே இருக்குங்க.
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு எழுதி போடலாம்ல. யோ, சீக்கிரம் நடக்கிற விஷயத்தை சொல்லுங்கய்யா.
ஒரு வழியாக கோயில் திருப்பணி ஆரம்பிச்சிருவாங்க.
பொன்னில் வானம் போட்டது கோலங்கள்.
நம்பியார் சார் சிலை செய்கிற மாதிரி காட்சிகளை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மண்டபத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க. அந்த காட்சிகளில் அந்த தூண்லாம் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. நம்பியார் சார் உட்காந்து பேசுவார் பார்த்தீங்களா, அந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டு இதுதாங்க.
அவங்க பாட்டுக்கு இடைஞ்சலா இருக்கும். அவங்க பாடி முடியட்டும்.
இந்த திரைப்படத்தில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் வருங்க.
சோலை மலை ஓரம் கோலக்குயில் பாடும்.
இந்த பாட்டில் ராணி மேடம் ஓடி வர மாதிரி ஒரு காட்சியை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. மற்றொரு காட்சியில் இந்த கொடி மரமும் பலிப்படுத்தி நல்லாவே காமிச்சிருப்பாங்க. கோயிலை கட்டி முடிஞ்சது கும்பாபிஷேகம் நாள் குறிக்கிற காட்சியும் நீங்கள் பார்க்குற இதே மண்டபம் தாங்க எடுத்திருப்பாங்க.
ராவணி மாசம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஒன்பது பத்தரைக்குள்ள.
கும்பாபிஷேக நேரத்தில் கோயில் மண்டபம் இடிஞ்சு விடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஐயா, புதுசா கட்டின கோயில் மண்டபம் இடிஞ்சு விழுந்துருச்சுங்க.
உடனே பூசாரிக்கு அருள் வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
சிலை செய்யணும்னு கன்னித்தன்மை இழந்தவளை நில குலைஞ்சு போனவளை வச்சு சிலை செஞ்சானா எப்படி?
என்னோட தேரை ஊர்வலமாக ஏற்றிட்டு வந்துட்டு பிறந்த மேனியோட எனக்கு அபிஷேகம் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பூசாரி அருள் வாக்கு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
என் தேர ஊர்வலமா இழுத்துக்கிட்டு வந்து குழந்தை மேனியோட அவ எனக்கு அபி
ராணி மேடம் தேர் இழுத்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. தேர் இழுத்துட்டு போகக்கூடிய காட்சிகள் எல்லாம் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய திருநீர்மலை கோயிலை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அதாவது மாடம்பாக்கம் கோயிலை கட்டுற மாதிரி காட்சிகள் எடுத்து விட்டு எந்த கோயிலில் வந்து அபிஷேகம் செய்ய போகிற மாதிரி காட்சிகள் பதிவு பண்ணியிருப்பாங்க. வெளில வெளியே எடுக்கிறதுக்காக வீடியோ கேமரா கையில் எடுத்துக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு காட்சியை இந்த கோயில் வாசப்படிக்கிட்டு எடுத்திருப்பாங்க. இந்த வாசப்படியில் வந்து தேரை நிப்பாட்டிட்டு உள்ளே போய் கதவு சாத்துற மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. உள்பக்கமாக இருந்து ராணி மேடம் ஒவ்வொரு புடவையாக எடுத்து வெளியே கொடுக்குற மாதிரியும் வெளிப்பக்கம் பொதுமக்கள் நின்று அதை வாங்குற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அம்மனை வேண்டிக்கிட்டு கடைசி புடவை வெளியே கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அம்மன் சிலை மேலே ஒரு பாம்பு வருங்க. அந்த பாம்பு வந்து அம்மன் மேலே உள்ள சேலையை எடுத்து ராணி மேடம் மேலே போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. வில்லன் வந்து அந்த புடவையை புடுங்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. இந்த காட்சிகள் எல்லாமே இந்த கோயில் வாசலில் முன்னாடி தெரியும் கதவு, இந்த கதவு குள்பாக தாங்க எடுத்திருப்பாங்க.
நிர்வாணமா பூஜை பண்ண வேண்டியவளுக்கு எதுக்குடி புடவை? ஏய்,
ராமராஜ சார் கோயிலுக்குள்ள வந்துட்டு வில்லன் கூட சண்டை போடுற காட்சி எடுத்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க அந்த மண்டபம் இதுதாங்க. சண்டையில் ஒரு படிக்கட்டில் உருண்டு வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்க. இந்த படிக்கட்டு தாங்க அது. இதே படிக்கட்டில் பாம்பு இறங்குற மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. வில்லனை பாம்பு கொத்தக்கூடிய காட்சியும் அந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் இந்த கோயில் தான் எடுத்தாங்கன்னு சாட்சியாக பார்த்தீங்கன்னா வில்லன் பாம்பு கொத்தி வெளியே வருவார் பாருங்க. அப்போ அவர் கதவு திறக்கும்போது உள்பக்கமாக பாருங்க, அந்த மண்டபம் நம்ம காட்டுற மாதிரி இந்த காட்சிகள் பதிவாயிருக்கும் பாருங்க. கும்பாபிஷேக ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்குங்க. முன்னாடியாவது மாடம்பாக்கத்துலேருந்து திருநீர்மலை காட்டினாங்க. ஆனால் இப்போ பாருங்க, திருநீர்மலையிலிருந்து நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரி ஊரை காமியிருப்பாங்க. பாரி ஊரில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரி காட்சிகளை இங்கே திருநீர்மலையிலேருந்து பார்க்குற மாதிரி இந்த படத்தில் பதிவு பண்ணியிருப்பாங்க. சந்திரசேகர் சார் வந்து நம்பியார் சார்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
ஆமாமா, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். நான் ஊர்ல இல்லாத
ராமராஜன் சாருக்கும் ராணி மேடமுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியை அந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க.
குறிச்ச அந்த முகூர்த்தத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அவர் பேசி முடிச்ச உடனே பாருங்க, பின்பக்கமாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மண்டபத்தோட இந்த சிற்பம் தட்டி பார்த்தீங்களா தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இதுதான் இந்த காட்சிகள் திருநீர் மலைகள் எடுக்கப்பட்டது என்பதற்கு சாட்சி. பாரியூரில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை திருநீர் மலை கும்பிடுற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அந்த நேரத்தில் பாருங்க, பின்பக்கமாக ராமராஜ சார் கும்பிடும்போது இந்த மண்டபத்துடைய தூண்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் பாருங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
கலைவாணியோ ராணியோ அவள்தான்.